உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் 25, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் 25, 2025, சனிக்கிழமை, கார்த்திகை சுக்லபக்ஷம் சதுர்த்தி திதி இன்று காலை 3:48 வரை இருக்கும். அதன் பிறகு பஞ்சமி திதி தொடங்கி அக்டோபர் 27ஆம் தேதி காலை 6:05 வரை நீடிக்கும். நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம் இன்று காலை 7:51 வரை இருக்கும். அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் 26ஆம் தேதி காலை 10:46 வரை நீடிக்கும். யோகம் சோபன யோகம் இன்று காலை 5:54 வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி அக்டோபர் 26ஆம் தேதி காலை 6:45 வரை நீடிக்கும். கரணம் வணிஜ கரணம் இன்று மதியம் 2:35 வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்டிகரணம் தொடங்கி அக்டோபர் 26ஆம் தேதி காலை 3:48 வரை நீடிக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கும். இது அக்டோபர் 26ஆம் தேதி மாலை 4:59 வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 9:21 முதல் 10:46 வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 1:35 முதல் 3 மணி வரை இருக்கும். குளிகை காலம் பிமி காலை 6:32 முதல் 7:57 வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8:02 முதல் 8:47 வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் மதியம் 2:08 முதல் 3:56 வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 4:56 முதல் 5:44 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:33 வரை இருக்கும். அமிர்த காலம் இரவு 12:53 முதல் 2:41 வரை இருக்கும். எம்மா ஆனந்தாதி யோகம் இன்று முதல் ஆனந்தாதி யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரனின் நிலை. சூரியோதயம் காலை 6:32 நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை 5:49 நிகழும். சந்திரோதயம் காலை 9:40 நிகழும். சந்திர அஸ்தமனம் மாலை 8:18 நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மற்றும் இரவு முழுவதும் விருச்சிக ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். அக்டோபர் 25, 2025 சனிக்கிழமை. இப்பொழுது நேரம் மெதுவாக நகரும் போல் தோன்றலாம். ஆனால் இது உங்கள் வாழ்க்கையின் ஒரு தற்காலிக அத்தியாயம் மட்டுமே. பொறுமையுடன் இருங்கள். உங்கள் ஆற்றலை அலைபாயச் செய்யாதீர்கள். ஒரு பழைய உறவு, வாக்குறுதி அல்லது உணர்ச்சி பிணைப்பின் காரணமாக சில நேரங்களில் உங்கள் இலக்குகளில் தளர்ச்சி தேவைப்படலாம். அது பல சமயங்களில் வாழ்க்கையின் சமநிலையை கற்றுக் கொடுக்கும் ஒரு பயிற்சியாக இருக்கும். இந்த காலத்தில் அமைதி உங்கள் மிகப்பெரிய வலிமையாகும். எனவே துணையுடன் தேவையற்ற வாதங்கள் அல்லது தவறான புரிதல்களை தவிர்க்குங்கள். சிறிது திட்டமிடல், சிந்தனையுடன் எடுத்த முடிவுகள் மற்றும் வழியும் பொறுப்புடன் செயல்படுதல் உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்வில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். பணியிடத்தில் உங்கள் முயற்சிகள் மெதுவாக வெளிச்சம் பெறுகின்றன. மக்கள் உங்கள் திறமைக்கும் நேர்மைக்கும் மதிப்பளிக்க தொடங்கியுள்ளனர். நற்பெயர் உருவாகும் வேகம் மெதுவாக இருந்தாலும் அதை காப்பாற்றும் பொறுப்பு எப்போதும் உங்களிடமே உள்ளது. ஏனெனில் ஒரு தவறான முடிவு அதை எளிதில் குலைக்கும். உங்கள் உள் உற்சாகம் சற்று மங்கி இருந்தாலும் அதன் தாக்கம் ஆழமாகவும் நீண்ட காலமாகவும் இருக்கும். நண்பர்களின் ஆலோசனைகளை மதியுங்கள். அவர்கள் உங்கள் பயணத்தில் வழிகாட்டிகளாக இருப்பார்கள். நினைவில் கொள்ளுங்கள், இந்த நேரமே உங்கள் எதிர்கால திசையை தீர்மானிக்கும் முக்கிய தருணம். சில நேரங்களில் பேசாமல் இருப்பதே மிகுந்த அறிவின் வெளிப்பாடாகும். ஏனெனில் வார்த்தைகள் அதிகமானால் அவை நம்மையே சிக்கலில் ஆழ்த்தக்கூடும். இன்று உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத வகையில் ஒரு வாய்ப்பு தோன்றலாம். அது உங்கள் மனதை மகிழ்ச்சி, உற்சாகம் மற்றும் புதிய நம்பிக்கையால் நிரப்பும். நண்பர்களுடன் சந்தித்து உரையாடுவது உங்களுக்கு புத்துணர்ச்சியையும் ஒருவித அதிர்ஷ்ட மாற்றத்தையும் தரக்கூடும். அதே நேரத்தில் குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்ற வாய்ப்புள்ளது. எனவே உங்கள் பேச்சில் இனிமையும் மனதில் அமைதியும் நிலைநிறுத்துவது முக்கியம். இன்று சமூகத்தில் உங்கள் பெயர் மரியாதை உயரக்கூடும். ஆனால் அதே நேரத்தில் மதிப்புமிக்க பொருட்களின் பாதுகாப்பில் அலட்சியம் காட்டாதீர்கள். இந்த நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். ஏனெனில் அவசரமான முடிவுகள் பின்னர் வருத்தத்திற்கு காரணமாகலாம். தொழிலில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அவை தற்காலிகமானவை. உங்கள் பொறுமையும் முயற்சியும் தடைகளை மெதுவாக அகற்றும். ஒருவரின் அதிருப்தி வெளிப்பட்டாலும் அதற்கு எதிர்வினையாற்றாமல் அமைதியாக இருக்க முயலுங்கள். உங்கள் குழந்தைகள் அல்லது அன்புக்குரியவர்கள் மனதில் கொண்டுள்ள குழப்பங்களை கவனமாக கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இன்று உங்கள் உணர்ச்சி புரிதலே குடும்ப உறவுகளை மேலும் உறுதியாக்கும். இன்றைக்கு உங்களோட மனதில் ஒரு புதிய நம்பிக்கை முளைக்கும். அது நீண்ட நாள் காத்திருந்த திட்டங்களை முன்னேற்றும் தைரியத்தையும் ஊக்கத்தையும் உண்டாக்கும். உங்கள் எண்ணங்களை தெளிவாக வெளிப்படுத்தவும் குடும்பத்தினருடன் சேர்ந்து முக்கியமான முடிவுகளை எடுக்கவும் இது சிறந்த தருணமாகும். உரையாடல்களில் நீங்கள் அமைதியையும் நம்பிக்கையையும் பெறுவீர்கள். மேலும் நீண்ட காலமாக நிலைத்திருந்த ஒரு பிரச்சினைக்கும் தீர்வு காண வாய்ப்பு உண்டு.
இருப்பினும் வீட்டில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றி விவாதங்கள் சூடுபிடிக்கலாம். அப்போதெல்லாம் மூத்தவர்களின் அறிவுரைகள் அமைதியை மீட்டுத் தரும். குழந்தைகள் இன்று உற்சாகத்துடன் படிப்பிலும் விளையாட்டிலும் முன்னேற முயற்சிப்பார்கள். அவர்களின் முயற்சியை பாராட்டியபடி பொறுமையின் மதிப்பையும் கற்றுக் கொடுக்குங்கள். இப்போ பணம் அல்லது வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் சில மோதல்கள் தோன்றலாம். குறிப்பாக கூட்டாளிகளுடன் கருத்து முரண்பாடுகள் உருவாக வாய்ப்பு உண்டு. உறவினர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்கவும். ஏனெனில் ஒரு தவறான சொல் நல்ல உறவை பாதிக்கக்கூடும். இன்றைக்கு குடும்ப சூழல் சற்று பதட்டமாக இருந்தாலும் நீங்கள் அமைதி, சமநிலை மற்றும் புத்திசாலித்தனத்துடன் நடந்தால் ஒவ்வொரு பிரச்சனையும் மெதுவாக சரியாகி நாள் நிம்மதியாக முடியும். இன்றைய பணியிடத்தில் சில கருத்து வேறுபாடுகள் மற்றும் மோதல்கள் உங்கள் பணி சுறுசுறுப்பை குறைக்கக்கூடும். குறிப்பாக நீங்கள் ஒரு குழுவை வழிநடத்தும் நிலையில் இருந்தால் அமைதி மற்றும் சமநிலையுடன் நடப்பது மிக முக்கியம். படைப்பு தொழிற்துறையில் இருப்பவர்கள் புதிய யோசனைகளையும் பழைய வழிகளையும் சமநிலைப்படுத்துவதில் சவால்களை சந்திக்கலாம். அதே சமயம் வணிகத்துறையில் ஒப்பந்தங்கள் அல்லது பேச்சுவார்த்தைகள் தொடர்பான குழப்பங்கள் திட்டங்களுக்கு தாமதத்தை ஏற்படுத்தக்கூடும். மருத்துவ பணியாளர்களுக்குள் கருத்து மோதல்கள் சூழலை பதட்டமாக்கலாம். வழக்கறிஞர்களுக்கு எதிர்பார்க்காத சவால்களை எதிர்த்தரப்பு முன்வைக்கலாம். வேலைக்கு செல்லும் நபர்களுக்கு இது ஒப்பீடுகள் மற்றும் போட்டிகள் அதிகரிக்கும் காலமாக இருக்கும். பகுதி நேர பணியாளர்கள் வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் போது சிரமம் அனுபவிக்கலாம். இத்தகைய காலத்தில் உங்கள் அமைதியான சிந்தனை மற்றும் பொறுமையான அணுகுமுறைதான் உண்மையான வெற்றியின் துயரமாகும். சமூக மரியாதை அல்லது அழுத்தத்தால் கடன் எடுப்பதை தவிர்க்கவும். ஏனெனில் அது பின்னர் மன அழுத்தத்திற்கு காரணமாகலாம். வீட்டில் சில சிறிய குழப்பங்கள் தோன்றினாலும் அவற்றை கவனமாக கையாளுங்கள். ஏனெனில் அலட்சியம் உறவுகளை பாதிக்கக்கூடும். அதே சமயம் ஒரு நெருங்கிய உறவினர் அல்லது நண்பரிடமிருந்து வரும் ஒரு எதிர்பாராத நல்ல செய்தி உங்கள் மனநிலையை மாற்றி நாளை நம்பிக்கையுடன் நிறைக்கக்கூடும். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் தன்னம்பிக்கையும் மன வலிமையும் எந்த சவாலையும் வெல்லும் உங்கள் உண்மையான ஆயுதங்களாகும். இப்போது உங்கள் காதல் வாழ்க்கையை பற்றி பேசும் நேரம் இது. இன்றைக்கு வீட்டில் அமைதி, நெருக்கம் மற்றும் பரஸ்பர புரிதல் நிறைந்த சூழல் நிலவும். இது உங்கள் மனதிற்கு ஆழ்ந்த நிம்மதியையும் அமைதியையும் அளிக்கும். எதிர்பாராத விதமாக ஒரு பழைய நண்பரை சந்திப்பது பழைய நினைவுகளை மீட்டெடுத்து உங்களுக்குள் மறைந்திருந்த உற்சாகத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும். உங்கள் மென்மையான குணமும் உணர்ச்சி நயமும் இன்று உங்கள் பேச்சிலும் செயல்களிலும் தெளிவாக வெளிப்படும். இதனால் உங்கள் உறவுகள் இன்னும் நெருக்கமாகவும் ஆழமாகவும் மாறும். காதலில் சிறிய சுவாரஸ்யமும் பாசத்தின் வெப்பமும் கலந்து நாள் இனிமையிலும் புத்துணர்ச்சியிலும் நனையும். ஆம், நீங்கள் உறவுகளை சமநிலை, பொறுமை மற்றும் புரிதலுடன் கையாளும் விதமே உங்களோட காதல் கதைக்கு ஒரு அழகான வடிவத்தை தருகிறது. உங்கள் சிந்தனையின் ஆழமும் உணர்ச்சியின் தெளிவும் எந்த ஒரு குழப்பத்தையும் விரக்தியையும் நீக்கி துணையுடன் உள்ள பந்தத்தை மேலும் வலுப்படுத்தும். இந்த சமநிலை பூர்வமான அணுகுமுறை இன்று உங்களுக்கு மன அமைதியையும் உறவின் நிலைத்தன்மையையும் வழங்கும். ஆனால் உறவினை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல முன் ஒருமுறை சிந்தியுங்கள். உங்களுக்கு உண்மையில் முக்கியமானது எது? அன்பா அல்லது பொருளாதார நிலைத்தன்மையா? அந்த பதிலை தெளிவாக உணர்ந்த பின் மட்டுமே உங்கள் மனதில் உள்ளதை நெஞ்சார் வெளிப்படுத்துங்கள். இன்று உறவுகளில் நீங்கள் செலுத்தும் அக்கறையும் நேரமும் எதிர்காலத்தில் இனிமையான பலன்களை தரும். எனவே அவற்றை புறக்கணிக்காமல் மதிப்புடன் பேணுங்கள். மற்றவர்களின் ஆதரவு இன்று உங்கள் பக்கம் இருக்கும். இது உங்கள் முயற்சிகளுக்கு புதிய வலிமையையும் நம்பிக்கையையும் அளிக்கும். வெளிப்புற அழகை விட இன்று உங்கள் உள் ஒளியே அதிக கவர்ச்சியை உருவாக்கும். அதுவே மக்கள் உங்கள் நட்பை மதிக்கச் செய்யும் முக்கிய காரணம். காதல் மற்றும் உணர்ச்சி பிணைப்புகளுக்கான சூழல் மிகச் சாதகமாக உள்ளது. சிறிய அன்பான செயலே உறவுக்கு புதுமையையும் இனிமையையும் சேர்க்கும். தொழில் வாய்ப்புகள் தரப்பில் இன்று உங்களுக்காக பொன்னான சாத்தியங்கள் திறக்கப்படலாம். அரசு அல்லது அதிகாரப்பூர்வ நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய ஒரு முக்கிய முன்மொழிவு உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றக்கூடும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் அல்லது ஆபத்தான முயற்சிகளை தவிர்க்கவும். மேலும் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதற்கு முன் அவற்றின் பயன்பாடும் பொருத்தமும் நன்கு ஆய்வு செய்யப்பட வேண்டும். புதிய திட்டங்களை இன்று தொடங்குவது சிறப்பான பலன்களை தரும். ஏனெனில் உங்கள் மன உறுதியும் செயல்திறனும் உச்சத்தில் இருக்கும். இன்று உங்களை சூழ்ந்துள்ள சூழல் முழுவதும் நேர்மறை ஆற்றலால் நிரம்பியிருக்கும். இது உங்கள் முயற்சிகளை எளிதாகவும் உற்சாகத்துடனும் முன்னெடுக்க உதவும். நாள் சமநிலையுடனும் அமைதியுடனும் செல்லும். மேலும் பிறரின் கருத்துக்களை கவனமாக கேட்பது உங்கள் புத்திசாலித்தனத்தையும் புரிதலையும் வெளிப்படுத்தும். உங்கள் இலக்குகளுக்கு முழு மனதையும் செலுத்தி பொறுமையுடன் செயல்படுங்கள். ஏனெனில் இன்று ஒருமைப்பாடு மற்றும் நிதானம் தேவைப்படும் பணிகளில் முன்னேற்றம் காண்பதற்கு உகந்த நேரம். படைப்பாற்றலுக்கும் சிந்தனை மிக்க பணிகளுக்கும் உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். ஆனால் கவனத்தை சிதறடிக்கும் ஆசைகள் அல்லது அளவுக்கு மீறிய எதிர்பார்ப்புகளை தவிர்க்க வேண்டும். உங்கள் கற்பனை இன்று புதிய யோசனைகளுக்கும் தீர்வுகளுக்கும் வழிகாட்டலாம். ஆனால் அதனை நடைமுறை அறிவுடன் இணைத்து செயல்படுவது முக்கியம். ஆரோக்கியத்தின் தரப்பில் சிறிது சோர்வு, உடல் வலி அல்லது தளர்ச்சி உணர்வு தோன்றலாம். குறிப்பாக கைகள், இரத்த அழுத்தம் மற்றும் செரிமானம் தொடர்பான பிரச்சினைகள் சிறிது பாதிக்கக்கூடும். மன அழுத்தம் உடல் சமநிலையை குறைக்கக்கூடும் என்பதால் ஓய்வுக்கும் தியானத்திற்கும் நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் உடல், மனம் மற்றும் ஆற்றலை சமநிலைப்படுத்தினால் இன்று உங்கள் நாள் வெற்றிகரமாகவும் அமைதியாகவும் மாறும்.
இன்று சனிக்கிழமை. இது சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். சதுர்த்தி திதி மற்றும் கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கத்துடன் சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த நாள் சுயபரிசோதனை, கர்மாவை சரி செய்தல் மற்றும் நிதானத்துடன் செயல்படுவதற்கான நாள். சோபன யோகம் இந்த நாளுக்கு சுபத்துவத்தை அளிக்கிறது. எனவே பொறுமை, அர்ப்பணிப்பு மற்றும் ஒழுக்கத்துடன் செய்யப்படும் காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இன்று என்ன செய்ய வேண்டும்? 4 சுப காரியங்கள் மற்றும் அவற்றின் காரணங்கள். 1. சனி பகவானை வழிபடவும் அல்லது தானம் செய்யவும். சனிக்கிழமையன்று சனி பகவானை வழிபடவும் அல்லது தானம் செய்யவும். வழிபடுவதால் கிரக தோஷங்கள் நீங்கி தடைப்பட்ட காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். எள் எண்ணெய், கருப்பு ஆடை, உளுந்து பருப்பு, ஒட்டு தொடர்பு அல்லது இரும்பு தானம் செய்வது சுபமாக இருக்கும். இது கர்ம பலத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் பஃபன நிதி நிலைத்தன்மையையும் தருகிறது. இரண்டாவது, பழைய வேலைகள் அல்லது முடிக்கப்படாத திட்டங்களை முடிக்கவும். விருச்சிக ராசியில் உள்ள சந்திரன் ஆழத்தையும் ஒருமுகப்படுத்துதலையும் குறிக்கிறது. இன்று புதிய வேலைகளை தொடங்குவதை விட பழைய வேலைகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். இது மன சமநிலையை உருவாக்கும் மற்றும் வரும் வாரத்திற்கான ஸ்திரத்தன்மைக்கு அடித்தளம் அமைக்கும். 1. கடுமையான மற்றும் மூலோபாய சிந்தனை கொண்ட முடிவுகளை எடுக்கவும். சோபன யோகத்தின் தாக்கம் பகுத்தறிவுடன் முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கிறது. எனவே ஏதேனும் முக்கியமான நிதி, தொழில் அல்லது குடும்ப முடிவு எடுக்க வேண்டுமானால் அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:48 முதல் மதியம் 12:33 வரை எடுப்பது மிகவும் பலனளிக்கும். இரண்டாவது, சேவை அல்லது கருணை உணர்வை கொண்டிருங்கள். சனி பகவான் நீதி மற்றும் சேவையின் கடவுள். தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது, விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிப்பது அல்லது ஏழைகளுக்கு ஆதரவளிப்பது இன்று உங்கள் பாவ கர்மங்களை குறைத்து சுப பலன்களை தரும். இன்று என்ன செய்யக்கூடாது? 4 அசுப காரியங்கள் மற்றும் அவற்றின் காரணங்கள். 1. ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய காரியத்தையும் அல்லது பரிவர்த்தனையையும் செய்ய வேண்டாம். காலை 9:21 முதல் 10:46 வரை ராகு காலம் குழப்பம், தவறான முடிவு மற்றும் தகராறுகளை உருவாக்கக்கூடும். இந்த நேரத்தில் புதிய ஒப்பந்தம், பயணத்தை தொடங்குவது அல்லது நிதி முடிவுகளை எடுக்கிறது இழப்புக்கு வழிவகுக்கும். இரண்டாவது, கோபம் அல்லது கசப்பான வார்த்தைகளை தவிர்க்கவும். சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் அது உணர்ச்சி தீவிரத்தை ஏற்படுத்துகிறது. இத்தகைய சூழ்நிலையில் கோபப்படுவது அல்லது கடுமையான வார்த்தைகளை பேசுவது உறவுகளில் பதற்றத்தையும் எதிர்மறையையும் உருவாக்கும். நிதானம் மற்றும் அமைதியான நடத்தை மட்டுமே சுப பலன்களை தரும். மூன்றாவது, புதிய கூட்டாண்மை அல்லது கடனை தவிர்க்கவும். விஷ்டிகரணம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இது முழுமை அடையாத மற்றும் தோல்வியுற்ற முயற்சிகளை குறிக்கிறது.
எனவே இன்று யாருடனும் புதிய கூட்டாண்மை, கடன் வாங்குவது அல்லது பெரிய முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இது எதிர்காலத்தில் தகராறு அல்லது இழப்பை தவிர்க்கும். நான்காவது, சோம்பல் மற்றும் தாமதத்தை தவிர்க்கவும். சனிக்கிழமையின் அதிபதியான சனி கர்மம் மற்றும் ஒழுக்கத்தின் சின்னம். இன்று நீங்கள் அலட்சியமாகவோ அல்லது தள்ளி போட்டாலோ வரும் வாரத்தில் வேலைகளின் அழுத்தம் அதிகரிக்கும். எனவே இன்று சிறிய பொறுப்புகளை கூட தீவிரமாக நிறைவேற்றுங்கள். இன்றைய நாள் நிதி ரீதியாக ஆழத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கோருகிறது. சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இது மறைமுக லாபங்கள், முதலீடுகள் மற்றும் நிதி முடிவுகளில் மூலோபாய சிந்தனையை ஊக்குவிக்கிறது. மேலும் சோபன யோகம் உருவாவது நாளை சுபமாக்குகிறது மற்றும் சரியான திசையில் செய்யப்படும் முயற்சிகள் நீண்டகால நன்மைகளை தரும் என்பதை குறிக்கிறது. இருப்பினும் விஷ்டிகரணம் தாக்கத்தால் மதியத்திற்கு பிறகு அவசரமாக செய்யப்படும் ஒப்பந்தங்கள் அல்லது நிதி பரிவர்த்தனைகளில் தடை ஏற்படலாம். நாளின் நேர்மறையான நிதி அறிகுறிகள். 1. நீண்ட கால முதலீடு. இன்று நிலம், காப்பீடு அல்லது பாலிசி தொடர்பான திட்டங்களில் சிந்திப்பது நன்மை பயக்கும். விருச்சிக ராசியின் தாக்கம் ஆழமாக சிந்திக்க தூண்டுகிறது. எனவே நீங்கள் ஏதேனும் முதலீட்டை திட்டமிடுகிறீர்கள் என்றால் இன்று அதை பகுப்பாய்வு செய்வது சுபமாக இருக்கும். இரண்டாம், ரகசிய லாபம். பங்குச்சந்தை அல்லது மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்ற இடங்களில் படிப்படியான லாபத்திற்கான அறிகுறிகள் உள்ளன. நீங்கள் விவேகத்துடன் செயல்பட்டால் ஆபத்தான முதலீடுகளில் இருந்தும் கவனமாக பயனடையலாம். மூன்றாவது, பழைய பாக்கிகள் அல்லது தடைப்பட்ட பணம் திரும்ப கிடைத்தல். அனுராதா நட்சத்திரத்திற்கு பிறகு கேட்டை நட்சத்திரத்தின் தாக்கத்தால் பழைய பணம் அல்லது கடன் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. இன்று யாரிடமாவது வசூல் அல்லது பணம் செலுத்துவது பற்றி பேசுவது பலனளிக்கும். நான்காவது, வியாபாரத்தில் ஸ்திரத்தன்மை. நீங்கள் கூட்டாண்மையில் இருந்தால் இன்று நிலைமையை மேம்படுத்தி நம்பிக்கையை வளர்ப்பதற்கான நாள். சோபன யோகம் உங்கள் உரையாடலை பயனுள்ளதாக மாற்றும். இதனால் நிதி திட்டங்கள் தெளிவாக முன்னேற முடியும். ஐந்தாவது, உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். சந்திரன் விருச்சிக ராசியில் உள்ளது. இது உணர்ச்சிகளுக்கு ஆழம் தருகிறது. இத்தகைய சூழ்நிலையில் உணர்ச்சி வேகத்தில் முதலீடு செய்வதோ அல்லது செலவு செய்வதோ பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆறாவது, கடன் அல்லது லோனிலிருந்து விலகியிருங்கள். இன்று புதிய கடன் வாங்குவதற்கோ அல்லது யாருக்காவது நிதி உத்தரவாதம் அளிப்பதற்கோ பொருத்தமான நாள் அல்ல. இது எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடும். ஏழாம், மாலைக்கு பிறகு பெரிய ஒப்பந்தங்களை தவிர்க்கவும். விஷ்டி கரணமொத்தம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இது முழுமையடையாத அல்லது ரத்து செய்யப்படும் நிதி நடவடிக்கைகளை குறிக்கிறது. எனவே மாலைக்கு பிறகு பெரிய நிதி முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும்.